செங்கோட்டையன் போறாரு, யூட்டன் அடிக்கிறாரு, கேமரா எல்லாம் வச்சு ஜூம் பண்ணி போயிட்டு இருக்கீங்க காலையில இருந்து. சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் குறுக்க வந்தாரு பாருங்க, சேகர் பாபு. அவரே கன்ஃபியூஷன்ல இருக்கிறாரு, எங்க போறது தெரியாம. எடப்பாடி பொறுத்தவரை வெற்றி கிடையாது, தலைவலி போச்சு. ஆனவன காலைல பார்த்தா எங்கப்பா நம்ம ஆள்ல ஒண்ணு காணோம், எங்க டெல்லிக்கு போச்சா அறிவாலயத்துக்கு போச்சா, தேட வேண்டியது கிடையாது. இனிமேல் காலைல விடிஞ்ச உடனே ஒரே குடைச்சல், படையூர் போயிடுச்சு. என்னப்பா பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவி அம்மையார் அவர்கள் நாட்டோரே நல்லோரே நல்லெண்ணம் கொண்டோரே என்ன ப்ரோ அப்படி ப்ரோ டிஜே போடுவாங்க. இது நடந்துகிட்டே இருக்கும்போது குஷி ஆனது 84 88 88 இவர் வேற வந்துட்டாரு. சரி, ஒரு போண்டாவை முழுசா சாப்பிட்டீங்கன்னா நீங்க முக்காவாசி சாப்பிட்டீங்கன்னா ஆளுங்கட்சி, அதுல கால்வாசி இல்ல கொஞ்சம் பாதி கிடைச்சதுன்னா நீங்க எதிர்கட்சி.
சரி, இப்ப தவெகவுக்கு போண்டால எந்த பகுதி கிடைக்கும்?
தாவேக்கெல்லாம் போண்டால அந்த மிளகு What the hell is happening? Oh, TVK, no அப்படின்னால சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னால அது மாதிரி தான் இதுவும் 33 + 8 41.
அதாவது அண்ணன் கோட்டீஸ்வரன் வந்து ரொம்ப சீரியஸாக பேசக்கூடியவர் தான். நானும் ரொம்ப நாளாக அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் அவர் பேசுவார், நிறைய நியூட்ரலாக வந்து பேசக்கூடிய ஆள் தான். இன்னைக்கு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வந்து ஒட்டுமொத்தமாக வேற மாதிரி ஒரு பிறவி எடுத்துட்டாரான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி வந்து தவெகவை டார்கெட் பண்ணி அவங்க செய்யற எல்லாத்தையுமே கிரிட்டிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இறங்கிட்டாப்ல. ஸோ அண்ணன் வந்து கொஞ்ச நாள்ல மாறிடுவார், அவரை தெரியும். ஸோ நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றாரு. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சதுக்கு அப்புறம் பல கிரிட்டிக்ஸ் வந்தது. பல பேர் வந்து பல கிரிட்டிக்ஸ் வச்சிருந்தாங்க. ஆனா அண்ணன் வச்சிருந்த கிரிட்டிக்ஸ் வந்து எனக்கு உண்மையிலேயே நகைப்பு தன்மையாக தான் இருந்தது, ஒரு சிரிப்பு மூட்டமாக தான் இருந்தது. நல்லா ஃபன் பண்ணியிருந்தப்ப ஆக்சுவலாக ரீசெண்ட் டேஸ்ல வந்து இந்த போட்டோஸ்லாம் தூக்கிட்டு போய் டிபேட்ஸ்ல இந்த பாருங்க ஆதாரம் அப்படின்னு தூக்கி காட்டுறது, இதுக்கெல்லாம் வேலை மெனுக்கிட்டு அதை பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துட்டு வரியா நீ, வேற லெவல் நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ அவர் சொன்ன பல விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம டீகோட் பண்ணோம். அண்ட் then செங்கோட்டையன் அவர்கள் இணையும் போதுல இருந்து பல கிரிட்டிக்ஸ் நிறைய வந்து போயிட்டே இருக்கு, பல விமர்சனங்கள். அதெல்லாம் வந்து என்ன மாதிரியான விமர்சனங்கள், அந்த விமர்சனங்களுக்கு நம்ம வந்து எந்த மாதிரி பதில் கொடுக்க போறோம். ஸோ இதை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். மொத்தமாக செங்கோட்டையன் அவர்களுடைய தவெக இணைப்பு, அதுல வந்தக்கூடிய விமர்சனங்களை பத்தி மட்டும்தான் பார்க்க போறோம். முதல் விஷயம், ஸோ அண்ணன் சொன்னதே வந்து சொல்றோம். ஸோ இவ்வளோ பெரிய சீனியர் எங்க போறதுன்னு தெரியாம இங்கேயா அங்கேயா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாரு, பனையூர் பக்கம் திரும்பிட்டாரு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ரொம்ப தெளிவான முடிவாக தான் எடுத்திருக்காப்புல. அவர் திமுக பக்கம் கண்டிப்பாக போக முடியாது. அவர் திமுக பக்கம் போனார் அப்படின்னா அவர் வீட்டுல இருந்து அவருக்கு வந்து ஆதரவு கிடைக்காது. நான் இத்தனை வருஷமா அவர் வந்து நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்தே அப்படியே வந்து திமுக எதிர்ப்புலேயே அப்படியே வளர்ந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப கட்டத்துல அவருடைய அரசியல் துவக்கம் அப்படின்றது திமுகவிலிருந்து தான் வந்திருக்கு. அதை தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்கள் தனியாக கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவருடன் இணைந்து பணிக்க ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானியா ஜே அணியா பிரியும் போது ஜே அணியோட நம்ம வந்து போவோம், நம்ம வந்து ஜெயலலிதா அவர்களோட தான் நம்ம பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா இருந்தாரு. அப்படியே ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ வரும்பொழுது ஓபிஎஸ் பக்கம் நம்ம போக வேண்டாம், இபிஎஸ் பக்கமே நிற்போம் அப்படின்னு சொல்லி நின்னாரு. முதல்வர் தனக்காக ஒரு பதவி வரும்பொழுது கூட அதற்காக நான் இல்லை அப்படின்றத தள்ளி விட்டுட்டு அதையும் வந்து ரொம்ப சரியா ஹேண்டில் பண்ணி தனக்கான ஸ்பேஸை மட்டும் நம்ம வச்சுப்போம் அப்படின்னு நினைச்சவரு இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்ற ரொம்ப தெளிவான முடிவு எடுத்திருக்காரு. இது எங்க போறதுன்னு தெரியாமலாம் அவர் வந்து இங்க வந்து சேர்ந்துடுற மாதிரிலாம் அண்ணன் பேசுறது வந்து தவறு. முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர் கொஞ்சம் ரூட் கிளியர் ஆயிடுச்சான். என்ன சொல்றது, எடப்பாடி பழனிசாமி தான் ரொம்ப தெளிவா பிரச்சனையா இருந்தது. ஒரு பிஜேபி போவாரா, இந்த பக்கம் போவாரா, திமுக போவாரான்ற பதட்டம் இருந்தது.
அது வந்து இன்னைக்கு கிளியர் ஆயிடுச்சுப்பா, ஓகே பனையூர் பக்கம் போயிட்டாரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப அதை நார்மலைஸ் பண்றாரு. அதிமுகவுக்கு தான் இருக்கிறதுலே பதட்டம் அதிகமா இருக்கு. அவர் எங்க போயிருந்தாலும் பிரச்சனை இல்லை, திமுகவுக்கு போயிருந்தா துரோகின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருப்பாங்க. பிஜேபி பக்கம் போய் ஓபிஎஸ் மாதிரி இருந்திருந்தாருன்னா அது வேற மாதிரி கதை சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா வேற ஏதாவது செஞ்சு தனியா இருந்தா நான் குழு போறேன் அப்படின்னா எப்ப இவங்களும் ஓட்ட பிரிக்கிறாங்க, அதிமுக அழிக்க வேலை செய்யறாங்கன்னு சொல்லி அந்த ஒரு வேலையை பார்த்துருப்பாங்க. இப்ப பனையூர் பக்கம் போனது எடப்பாடி அவர்களுக்கு ரொம்பவுமே அப்செட். நம்ம அவங்கள இந்த பக்கம் இழுக்கலாம்னு பார்த்தா நம்ம ஆட்களை எல்லாம் அவங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது கேம் நமக்கும் திமுகவுக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தா உண்மையிலேயே தாவேக்காவா திமுகவா தான் போய்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி பதட்டத்துல தான் இருக்காங்க. அண்ணன் ரொம்ப நார்மலைஸ் பண்றாரு. அதை தாண்டி அங்க இவரு வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்களா, ப்ரோ வைப் பண்ணும் ப்ரோ அப்படின்ற மாதிரி அண்ணன் பாட்டெல்லாம் போட்டு இப்படி பண்ணுவாங்க. அந்த பசங்க வந்து சுத்தமா அறிவு இல்லாதவங்க, அவங்க அரசியல் என்னன்னே தெரியாது, நடிகர் பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க பாஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து செங்கோட்டையன் யாருன்னே தெரியாது, ப்ரோ கொஞ்சம் தள்ளுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி அவரே வந்து விலைக்கு விட்டுட்டு போகக்கூடிய பசங்க தான் இவனுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சிரமப்படுத்தி அண்ணன் பேசியிருந்தாப்புல. அண்ணன் வந்து செங்கோட்டையன் அவர்கள் இங்க வந்து கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறம் சொந்த ஊருக்கு போகும்போது அவருடைய வரவேற்பை பார்த்தாரா என்னன்னு தெரியல, பார்த்துருந்தா இப்படி பேசியிருக்க மாட்டாரு. ஏன்னா அவ்வளவு பக்குவமா ஒரு சீனியர் வராரு, அவர் ஏர்போர்ட்ல இருந்தே ரிசீவ் பண்ணி இது வரைக்கும் பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, பல முறை ஜெயிச்சு வந்திருக்காரு, சொந்த ஊர்ல இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ஆனா ஒரு கட்சியில, அதுவும் புதுசா தொடங்கின ஒரு கட்சியில 55 வருஷம் அனுபவம் இருக்கக்கூடிய நான் போய் சேர்ந்ததுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பா அப்படின்னு அவரே பிரமிச்சு போற அளவுக்கு அந்த பசங்க தன்னெழுச்சியா வந்து அரவணைச்சிருக்காங்க. இதுதான் அரசியல் பக்குவம். தன்னை நோக்கி தங்களுடைய அணியை தங்களுடைய கட்சியை வலுக்க ஒரு மூத்த முன்னோடி வராரு அப்படின்னா அவரை எவ்வளவு அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவரை எவ்வளவு அழகா உள்ள அரவணைச்சிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு ரொம்ப சூப்பரா வந்து பண்ணியிருக்காங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை அண்ணன் பார்த்துருந்தாருன்னா பேசியிருக்க மாட்டாரு, இன்னமும் வந்து பழைய இதுவே பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ட் then அடுத்த கிரிட்டிக்ஸ்க்கு வருவோம். இப்போ அண்ணன் வந்து ஒரு பக்கம் வச்சிருவோம். அப்படியே வந்து கொஞ்சம் கேரக்டர் அசாசினேஷன்லாம் பண்ணாரு. அவர் வந்து பொதுச் செயலாளர் ஆனந்தனை பேசும்போது 84 இதெல்லாம் பேசுவார், அவருக்கு தமிழே வராது அப்படின்னா அவருடைய உடல் மொழி, அவர் நீ என்ன கலாச்சாரம் பரவாயில்ல, என்னுடைய பாஷை இதுதான், நான் இதில் தான் பேச போறேன்றது ரொம்ப தெளிவாக பேசுறாரு. அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதை யார் மனதையும் புண்படுத்தவும் கிடையாது. அண்ணன் கலாய்க்கணும்னு நினைக்கிறாரு, கலாய்க்கிட்டோம். இன்னும் அந்த ஃபாரின்ல அந்த ஸ்பீடு, அந்த எடிட்டட் வீடியோ இருக்குல்ல, அதையெல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருக்காருங்க. இவரை நம்ம சீனியர் ஜேர்னலிஸ்ட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். எது ஃபேக் வீடியோ, எது வந்து கிரியேட் இந்த ஏஐல போட்ட வீடியோ, அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா எவனா பேசினானா, இல்லை அந்த வீடியோவோட உண்மைத்தன்மை தெரியுமா, என் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்றதா இல்லையா, இல்லை வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் இந்த ரீல்ஸ் இந்த இது பண்ணி ட்ரோல் பண்ணி வருதுல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அண்ணன் பேசிட்டு இருக்காரா, பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்காரான்னு தெரியல. கொஞ்சம் அறிவார்ந்த அண்ணன் நினைச்சேன், அது இப்படி இருக்காரு நம்ம வந்து எதிர்பார்க்கல. ஸோ இப்போ நம்ம அடுத்து கிரிட்டிக்ஸுக்கு வந்துருவோம். கிரிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இணைஞ்சதுக்கு அப்போவே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, தவெக துண்டை போட்டுக்க மறுத்துட்டார், பாத்தீங்களா, தாவேக்காவில் அவருக்கு வந்து வேண்டா வெறுப்பா தான் வந்திருக்காரு, வேண்டா வெறுப்பா பிள்ளையை பத்தி காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரி எங்கேயும் போக முடியாம இன்னைக்கு வந்து தாவேக்காவில் இணைஞ்சு அந்த துண்டு கூட என்னால போட்டுக்க முடியாது தம்பி, அதெல்லாம் எடுங்க கலாய்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்ட்டு வேற மாதிரி இங்க பக்கம் ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
அவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, எப்பா இன்னைக்கே போடாத துண்டை, பிரஸ் மீட்ல உட்காந்துருக்கேன், துண்டு போட்டா அந்த போட்டோ மறையும். என்ன போட்டோ மறையும்? அது அடுத்த பாயிண்ட். போட்டோ மறையும், இப்போ வேணாப்பா கலாய்ப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. கட்சியில சேர்ந்த அன்னைக்கே அப்படியே ஒட்டுமொத்தமா இப்படி பல்ட்டி அடிச்சிட்டீங்களே அப்படின்ற கேள்வி கேட்பாங்கன்றதுனால ஓப்பனாவே சொல்றாரு. அதுல எந்த மறைக்கிறது ஒன்றும் கிடையாது. ஏங்க துண்டு போட்டாதாங்க நீங்க உட்காரணும்னு அவங்க ஒன்றும் கட்டாயப்படுத்தல, அது வேற. ஸோ அந்த ஒரு சின்ன விஷயத்த அவ்வளோ பெருசா பெருசா பேசி அவருக்கு விருப்பமே இல்லாம, ஏங்க அவ்வளோ விருப்பம் துண்டு போட்டு கூட விருப்பம் இல்லாமலாங்க ஒருத்தருக்கு இத்தனை வருஷம் இதுல இருந்துட்டு வந்து இங்க வந்து இணைவாரு. எவ்வளோ பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்களே, திமுக வான்றாங்க, பாஜக வான்றாங்க, புரியல. அடுத்து இந்த பாக்கெட்ல இருந்த படம், இத்தனை நாட்களாக எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ் பேசி, ஜெயலலிதா அவர்களுடைய புகழ் பேசி அரசியல் செய்து கொண்டிருந்தவர் ஒரே நாள்ல இதை தூக்கி நான் தூர போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாருன்னா அவரை நம்ம எப்படி வந்து நம்புறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம ஒரு கட்சி நடத்துறோம், நம்ம கட்சிக்கு ஒருத்தர் வர்றாரு, வரும்பொழுதே அந்த கட்சியை பத்தி ஆ ஊன்னு பேசிட்டு அந்த இருக்கக்கூடிய ரகசியங்களை இங்க சொல்றாருன்னா, நாளைக்கு நீ இங்க இருந்து வெளியே போனாலும் நீ என்ன பேசுவ, மறுநாளே என்னைய பத்தி அசிங்கமா சொல்ல உன்னை நான் ஓரம் கட்டினேன் அப்படின்றத எடுத்து வைப்பாங்க. இதுதான் வந்து புரிதல். அந்த புரிதல் கூட இல்லாம போட்டோ பாத்தீங்களா இன்னும் வச்சிருக்காரு. அவரே சொல்லிட்டாருங்க பிரஸ் மீட்ல தெளிவா சொன்னாரு, ஏங்க மறுநாள் கட்சியில சேர்ந்த மறுநாளே நீ வந்து போட்டோ தூக்கி போட்டியாடா பச்சை வந்தியாடா நீங்க கேட்க மாட்டீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா மாறும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஒட்டுமொத்தமாக முழு தவெகவின் ஒரு பிரச்சார பீரங்கியாக வழிநடத்தும் அண்ணனாக செங்கோட்டையன் அவர்கள் மாறப்போறார். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து இவர் வந்ததுனால பாத்தீங்களா, இவரை வந்து விஜய் அவர்கள் கூட கூட உக்காந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்கல, எல்லாரும் நீங்க எல்லாம் சமம் தான் அப்படின்னு சொல்லி இரண்டாம் கட்ட தலைவர் கூட ஒன்னோட ஒன்னா உட்கார வச்சாங்க. அவர் எவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவர் பக்கத்துல ஆதவ அர்ஜுனா அருண்ராஜ்லாம் நீங்க உட்கார வைக்கலாமா? இப்படிதான் இந்த பக்கம் கிரிட்டிக்ஸ். அவரு எல்லோரும் சமம், நீங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா உட்காந்து பிரஸ் மீட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் தனியா உட்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, சிலர்லாம் பேசினாங்க, தனியாவது அவர் பிரஸ் மீட் கொடுத்துருக்கலாங்க, கௌரவமா இருந்திருக்கும், இவங்களெல்லாம் கூட உட்கார வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. தனியா உட்காந்து கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் கூட நீங்களாம் உட்கார மாட்டீங்களா? விஜய் தான் வரமாட்டாருன்னா ரெண்டாம் கட்ட தலைவர் கூட நீங்க மதிக்க மாட்டீங்களா? அவரை தனியா பிரஸ் மீட் கொடுக்க விடுறீங்க, அதுக்கும் கூட உட்கார மாட்டீங்களா? இப்படி கிரிட்டிக்ஸ் வரும். ஸோ எதை செஞ்சாலும் கிரிட்டிக் பண்ண போறாங்க. அங்கிருந்து சமாதிக்கு போனீங்களே, நீங்க வந்து அவருடைய சமாதிக்கு போனீங்க அப்படின்லாம் கேட்டுருக்காங்க. ஜெயலலிதா அம்மா அவருடைய சமாதிக்கு போயிட்டானா அதுக்கு எல்லாரும் கூட போயிட்டாங்களாம். அதை வந்து கிரிட்டிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அவரை தனியா விட்டாலும் பிரச்சனை, கூட போனாலும் பிரச்சனை. உங்களுக்கு என்னதான் பிரச்சனைனா அவர் இங்க வந்து சேர்ந்துட்டாதான் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதை தாண்டி இன்னும் சிலதெல்லாம் பேசுவாங்க, அவர் வந்து வந்துட்டாரு, அவருக்கு வந்து இங்க உரிய மரியாதை கிடையாது, அவர் என்ன பண்ண போறார், அவரால் விஜய் இதுக்கப்புறம் பார்க்கவே முடியாது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவரே தெளிவா சொன்னாரு, என் கூட வந்த 100 பேருக்கும் அவரே நின்று அவர் கையால துண்டை போட்டு எல்லோரோடவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் பேசினாரு. அடுத்த கட்ட நகர்வுகள் அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களே வரப்போறாங்க, நம்மளுடைய கூட்டணி டிசம்பருக்கு அப்புறம் மாறப்போகுது, பலப்பட போகுது அப்படின்லாம் அவர் பேசியிருக்காரு இல்லையா? இதையே கிரிட்டிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ண போறார், இவருக்கு வந்து என்ன செல்வாக்கு இருக்கு, இவர் வந்து அதிமுகவுடைய இரட்டை இல்லை சின்னம் இல்லை அப்படின்னா இவரே ஜெயிச்சிருக்க முடியாதுன்னா அதிமுக எத்தனை பேர் தோத்துருக்காங்க? ரெட்டை லட்சணம் தான் இருக்குது. அவங்கவுங்க செல்வாக்குல தோத்துட்டு இருக்க அப்படியே ஜெயிச்சிருக்கலாம்ல. இன்னைக்கு ஒரே ஒரு தொகுதியில தொடர்ந்து 8 முறைக்கு மேல ஜெயிக்கிறாரு அப்படின்னா அவருடைய தனி செல்வாக்கும் இருக்கின்றத மறந்துட்டு நீங்க பேசிட்டு இருக்காங்க. அதிமுக போட்டவர் அடி என்ன அடிக்கிறாங்க எல்லா பக்கமும். அவரெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, அவர் வேஸ்ட்டுங்க, அவர் ஒரு கைடுங்க. வேஸ்ட் தானே, அப்புறம் ஏன் பதறீங்கன்னு தெரியலையே. தூக்கி போட்டீங்க. அவருக்கு அரசியல் எதிர்காலமும் ஒண்ணு தேவை. அவர் கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல அரசியல் பண்ணியே ஆகணும், பேசியே ஆகணும். ஸோ அவர் என்ன நீங்க தூக்கி போட்டீங்கன்றதுக்காக எல்லாத்தையும் விரக்தியில அப்படியே போய் தாடி வளர்த்துட்டு அவர்னா தனியா போய் எதுக்கா போக முடியும்? அதனால இங்க வந்துட்டாரு. ஸோ இதெல்லாமே வந்து மிகப்பெரிய கிரிட்டிக்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் இதெல்லாம் மாறிடும். திரும்ப இதுல இன்னொரு விஷயம் மறந்துட்டாங்க. இப்பொழுது தவெகவை கபலீகரம் செய்த செங்கோட்டையன் ஐயா இதை நீங்க நக்க மறந்துட்டீங்க அப்படின்னு விஜய் என்ன சொல்லுவார்ல, விவேக் என்ன சொல்லுவார்ல ஒரு படத்துல, ஐயா இது நீங்க நக்க மறந்துட்டீங்க அப்படின்னு ஒரு சட்னி எடுத்து நக்கி அந்த மாதிரி நானே எடுத்து கொடுக்குறேன். ஐயா நீங்க இதை மறந்துட்டீங்க, தவெகவை கபலீகரம் செய்ய போகும் செங்கோட்டையன் அப்படின்லாம் வந்து உருட்டுவீங்க, அதை மறந்துட்டீங்க. அடுத்து யாராவது பேசுவாங்க அதை கண்டிப்பா. பாருங்க, புஷியானந்த ஓரங்கட்டாரு, ஆதவர்ஜுனா ஓரங்கட்டாரு, அருண்ராஜா ஓரங்கட்டாரு, சிடிஆர் ஓரங்கட்டாரு, விஜயே ஓரங்கட்டு செங்கோட்டையன் அந்த கட்சி அபரிக்க போறாருங்க அப்படின்லாம் சிலர்லாம் ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படிதான் போக போகுது. ஸோ கிரிட்டிக்ஸ்லாம் வந்து ரொம்ப ஃபன்னாக தான் இருக்கு. அடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஃபன்னாக தான் போகும் நம்புவோம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் சொல்லுங்க. நன்றி. நான் உங்கள் கேஆர்.